சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் தாக்கப்பட்டதை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். திருநெல்வேலி சந்திப்பு அண்ணா சிலை முன்பு திமுகவினர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் ஸ்டாலினை தாக்கிய நிகழ்வை கண்டித்து மாநில அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். கோவை டவுன்ஹால் பகுதியில் திமுகவினர் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. மதுரையில் உள்ள பெரியார் பேருந்து நிலையம் அருகே திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சட்டப்பேரவையில் ஸ்டாலின் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். புதுச்சேரி வெங்கடசுப்ப ரெட்டியார் சிலை அருகில் திமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது சபாநாயகர் பாரபட்சமாக செயல்பட்டதாக கூறி கும்பகோணத்தில் திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் சபாநாயகரின் உருவ பொம்மையை எரித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் தாக்கப்பட்டதை கண்டித்து பாளையங்கோட்டையில் முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் தலைமையில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல் கிருஷ்ணகிரி ரவுண்டானா பகுதியில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திமுக செயல் தலைவர் சட்டப்பேரவையில் தாக்கப்பட்டதற்கு அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். பின்னர் அவர்களை போலீசார் கைது செய்தனர். சட்டப்பேரவையில் திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் தாக்கப்பட்டதை கண்டித்து கடலூரில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் அரசு பேருந்து மீது திமுகவினர் கல்வீசி தாக்குதல் நடத்தினர். இதில் பேருந்து கண்ணாடிகள் உடைக்கப்பட்டன. இதேபோல் மேட்டுப்பாளையம், நாமக்கல், ஓமலூர் உள்ளிட்ட பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினரை போலீசார் கைது செய்தனர்.